ஆயிரம் ரூபாய்க்கு தகுதி உள்ள பெண், தகுதியற்ற பெண் என்று விசாரிக்கும் அரசு, ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளியில், மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளியிலே தனது மகனை மகளை சேர்க்காத ஆசிரியர் தகுதியற்றவர். உடனடியாக அவரை அந்த வேலையிலிருந்து எடுக்க வேண்டும். அவர் தனியார் பள்ளியில் சேர்த்துவிட்டு த ஏன் என்று சேர்க்கிறார் என்றால், அரசு பள்ளியில் படிப்பு ஒழுங்காக இல்லை என்று தான் தன் தான் சொல்லிக் கொடுக்கும் படிப்பு சரியில்லை என்று தான் அவர் தனியாரிடம் சேர்க்கிறார். ஆக தகுதியற்ற பள்ளியாக அவர் மாற்றி வைத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, துவக்கப் பள்ளியில் தனது பிள்ளைகளை சேர்க்காத ஆசிரியர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை மறுக்கப்படுவது போல ஆசிரியர் தகுதியற்ற ஆசிரியர்கள் வேலை வாய்ப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது ஐக்கிய ஜனதாதள கோரிக்கை. உடனடியாக புதுச்சேரி அரசும் தமிழ்நாடு அரசும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். தகுதியற்ற ஆசிரியர்களை நீக்க வேண்டும். தனது பள்ளியில் அல்லது தான் நகரத்தில் தான் வசிப்பார்கள் ஆசிரியர்கள். அந்த நகரத்தில் இருக்க அரசு பள்ளியில் சேர்க்காத எந்த ஒரு ஆசிரியரும் பள்ளி பள்ளிக்கல்வியிலிருந்து அவர்கள் நீக்க வேண்டும். தனது பள்ளி மாணவர்களை தனியார் பள்ளியில் சேர்த்துவிட்டு அரசாங்க ஊதியம் பெற அவங்களுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. அரசு பள்ளியில் தரமற்ற ப படிப்பு இருக்கிறது என்றால், அப்படி என்றால் அதனுடைய முழு பொறுப்பு ஆசிரியர்கள் தான் சார்ந்தது. ஆகவே தகுதியுள்ள ஆசிரியர், தகுதியற்ற ஆசிரியர் என்பதை ஆய்வு மூலம் விசாரித்து தனது பள்ளியில் தனது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்காத ஆசிரியர்களை உடனடியாக வேலை நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஐக்கிய ஜனதாதளம் கேட்டுக்கொள்கின்றது.